Hi, five minutes with Doctor Sathya. இன்னைக்கு என்ன பேச்சு பேசுறீங்க? ஆ, என்ன இது டாப்பிக்கே அதுதான், என்ன பேச்சு பேசுறீங்க? இப்போ ஒரு குழந்தை பிறந்த உடனே பேச ஆரம்பிச்சிருமா? இல்லை, அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. அப்புறம் எட்டு மாதத்துக்கு பிறகு, ஒரு வயசுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்குது. அம்மா அப்பா சொல்லி கொடுப்பாங்க. எங்க அம்மா சொல்லு, அப்பா சொல்லு அப்படி சொல்லி கொடுப்பாங்க. அதுலேயே வந்து அம்மா அப்பாவுக்கு குழந்தை ஃபஸ்ட்டு அம்மான்னு சொல்லுவானா இல்லை அப்பான்னு சொல்லுவானா அப்படின்னு ஒரு அவங்களுக்குள்ளுக்கு ஒரு அன்பு கலந்த ஒரு போட்டி எதிர்பார்ப்பு எல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த குழந்தையுடைய மழலை பேச்சில் அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும் பெற்றோருக்கெல்லாம். ஹலோ, இப்போ நான் ஒரு வயசு குழந்தை யார்கிட்டையும் பேசலை, நான் உங்ககிட்ட, வாலிபர்கள்கிட்ட, பெரியவங்க கிட்ட பேசுகிறேன். உங்களுடைய பேச்சு அதை கேட்குறவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா? இன்னும் கொஞ்சம் இவங்க பேசினா நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் கொடுக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல என்ன தெரியுமா போட்டிருக்கு? இனிய சொற்கள் தேன் கூடு போல ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமுமாம். இங்கிலீஷ் பைபிள்ல எப்படி போட்டிருக்குன்னா, பிளசன்ட் வேர்ட்ஸ் அப்படி இல்லைன்னா kind words are a honeycomb, sweet to the soul and health to the bones. ஒரு வேர்ஷனில் ஹீலிங் டு the போன்ஸ்னு போட்டிருக்கு. இன்னொரு வேர்ஷனில் எப்படி தெரியுமா போட்டிருக்கு? என்எல்டியில் ஹெல்த்தி டு the பாடி. அப்போது தேன் கூட்டிலிருந்து நமக்கு தேன் கிடைக்கும். யாருக்கு தான் தேன் பிடிக்காது? அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும் இல்லையா? எல்லாருக்குமே தேன் இஷ்டம்தான். அப்படின்னா நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசும்போது உங்களுடைய சொற்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கணுமா? தேன் சாப்பிட்டா எவ்வளவு இனிமையாக சந்தோஷமாக இருக்குதோ அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணுமா? அவங்களுடைய ஆத்துமாவுக்கு அப்படி ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் கொடுக்கணுமா? அது அது எப்படிப்பட்ட வேர்ட்ஸ்? பிளசன்ட் வேர்ட்ஸ் அப்படின்னா என்ன தெரியுமா போட்டிருக்கு மீனிங்? Enjoyable, friendly words. அப்போனா நீங்கள் பேசும்போது அவங்களுக்கு அது என்ஜாயபிளாக இருக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும். அது ஒரு ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் பேசுகிறது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கேட்கணும் மாதிரி இருக்கணும். அதுதான் அந்த வசனத்துடைய அர்த்தம். அது மட்டும் கிடையாது, அடுத்து என்ன தெரியுமா போட்டிருக்கு? எலும்புகளுக்கு ஔஷதமுமாம். அப்படின்னா ஹெல்த் டு the bones. என்ன ஆச்சரியமா இருக்குல்ல? எலும்புகளுக்கு ஹீலிங் கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு நீங்க பேசுற வார்த்தைகள். அப்போ இங்க இந்த எலும்புகளை பத்தி பார்த்தோம்னா ஒரு உடலுக்கு எலும்புகள் ரொம்ப முக்கியம். இப்போ எலும்பு தான் உங்களுடைய பாடிக்கு ஒரு ஸ்ட்ரக்சரல் ஃப்ரேம் ஒர்க்கே கொடுக்குது, உங்கள் பாடி வெயிட்டை தாங்குது. அப்புறம் முக்கியமான ஆர்கன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஹார்ட்டு, லங்ஸு, அப்புறம் உங்களுடைய பிரெயின், இது எல்லாத்தையுமே பாதுகாக்குது. அப்புறம் உங்கள் உடம்புல உள்ள சிவப்பு இரத்த அணுக்கள், வெள்ளை இரத்த அணுக்கள், இது எல்லாம் எலும்புக்குள்ளே தான் உருவாகுது. அது மட்டும் கிடையாது, உடம்புக்கு தேவையான கால்சியம், ஃபாஸ்பரஸ், இந்த மினரல்ஸ் எல்லாமே உங்களுடைய எலும்புல தான் அழகாக தங்கி இருக்குது. அப்போ இந்த எலும்புகள் உங்கள் சரீரத்துக்கு எவ்வளோ முக்கியம்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. எலும்புகளை ஹெல்த் ஹெல்த்தியாகவும் இருக்கணும்ல. ஆனால் என்ன ஆகும்னா, வயசாக வயசாக இந்த எலும்புகள் பலவீனமாகுது. இந்த எலும்புகளுடைய அடர்த்தி தன்மை குறையுது. அதாவது டென்சிட்டின்னு சொல்லுவாங்க, அது குறையுது. அப்படி குறையும் போது என்ன ஆகும்னா, இந்த எலும்புகள் வீக்காகி, வயசானவங்களுக்கு இந்த எலும்புகள் வீக்காகி என்ன ஆகுது, அவங்களுக்கு ஈஸியாக ஃப்ராக்சர் எல்லாம் ஆயிரும். ஸோ அது எவ்வளோ டேஞ்சரஸ் இல்லையா? அப்போனா அந்த எலும்புகளுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் ஒரு வழி இருக்கே, பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, ஒரு மருந்து இருக்குல்ல, அது என்ன? இனிய சொற்களை பேசுவது உங்களுடைய எலும்புகளுக்கு ஹெல்த்தி அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. கடவுளே இந்த பைபிளில் இனிய சொற்கள் பேசுவது எலும்புகளுக்கு ஹெல்த் அப்படின்னு சொல்லியிருக்கிறான்னா அது உண்மைதானே? அப்போ அதை நம்ம பிடிச்சிக்கணும்ல. நம்மளுக்கு வேண்டியது போன் ஹெல்த்து. ஏன்னா வயசாகி போகும்போது அந்த போன் ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ என்ன செய்யணும்? நம்முடைய வாயின் வார்த்தைகள் இனிமையான வார்த்தைகளாக, மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளா, அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூட கூடிய வார்த்தைகளா, அவங்க இன்னும் நீங்கள் பேசினா நல்லா இருக்குமேன்னு கேட்கக்கூடிய அப்படி ஒரு ஃபீல் அவங்களுக்கு கிடைக்கணும். அப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்கணும். ஒருவேளை உங்கள் வாயிலிருந்து வரப்போகிற வார்த்தைகள் கடினமான வார்த்தைகள், அருவருப்பான வார்த்தைகள், அவங்கள வேதனைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது, வரப்போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா என்ன பண்ணும் தெரியுமா? இனிமையான வார்த்தைகள் வர்ற வரைக்கும் உங்கள் வாய்க்கு ஒரு ஜிப்பு போட்டு மூடி வச்சிருங்க. ஏன்னா போன் ஹெல்த் முக்கியம். அதுக்கு ட்ரீட்மெண்ட், பைபிள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் உங்கள் வாயிலிருந்து மற்றவங்களுக்கு இனிமையான வார்த்தைகள் வரணும். கட்டாயம் இதை செஞ்சு பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you.